வணக்கம். ஜனவரி ஆறாம் தேதி தான் ட்ரம்ப் அவர்களை அஃபிஷியலாக அமெரிக்க பிரசிடெண்ட்டாக அப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ பண்ணியாச்சு, பேசுகிற நேரத்தில் அப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ நேரத்தில் வந்து பண்ணியாச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஜனவரி ஆறாம் தேதி ஆறு இந்திய அமெரிக்கர்களும் ட்ரம்ப்போடு சேர்ந்து பதவி ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே இந்த Deep State பண்ணுற வேலையெல்லாம் கேட்டால் அப்படியே ஹாலிவுட் படம் காட்டுற மாதிரி அவருடைய ரியல் லைஃப்லேயே இருக்கும். அதாவது ஒரு தேசியவாதியாக இருந்தால் அவங்க படக்கூடிய கஷ்டம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். சமீபத்தில் நடந்த ஒரு சில விஷயத்தை நீங்கள் பாருங்கள் மக்களே. ஃபர்ஸ்ட் வந்து வெஹிக்கிள் அட்டாக் இதை எடுத்துக்கலாம். ஷம்சுதீன் ஜாஃபர், நாற்பத்தி இரண்டு வயசு இவருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி ஆறில் இருந்து இரண்டாயிரத்தி இருபது வரை அமெரிக்க ஆர்மியில் வேலை பண்ணவர். இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஆப்கானுக்கு எதிராக அமெரிக்காவுக்காக ஃபைட் பண்ணியும் இருக்கார். ஆனால் சமீபத்தில் பாருங்க, நியூ ஆர்லியன்ஸ் இந்த பகுதியில் நியூ இயர் செலிப்ரேஷன் போது ஒரு வண்டியை கொண்டு வந்து நேராக விட்டுட்டாரு மக்கள் மீது. இதனால் பதினஞ்சு பேருக்கு மேலே இறந்துட்டாங்க இந்த இன்சிடெண்ட்டில். அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி அஞ்சு பேருக்கு மேலே படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால் அவரை வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. விசாரிச்சு இருந்தால் ஒருவேளை எவ்வளோ விஷயம் வெளியே வந்து இருக்கும். ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு நான் சொல்கிறேன். இருந்தாலும் இது எல்லாம் நடந்து முடிந்த கால நேரம் எல்லாமே biden ஆட்சியில் தான். இப்போ இன்னொரு இன்சிடெண்ட். அடுத்து மேத்யூ அலன், டெஸ்லா நிறுவனத்தின் சைபர் ட்ரக். டெஸ்லா நிறுவனம் நமக்கு எல்லாமே தெரியும். ட்ரம்ப்போட உயிர் நண்பரும் எக்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளருமான எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவன காரை கொண்டு ட்ரம்ப்போட ஹோட்டல் வெளியே நின்று ஃபயர் பண்ணிட்டு தன்னைத்தானே சுட்டுக்கிட்டாரு இவர். இவரும் யூஎஸ் ஆர்மியில தான் வேலை செஞ்சு இருக்காரு. அடுத்ததான் இன்னொரு விஷயம், மூன்றாவது இன்சிடெண்ட்டாக இங்கே என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இன்டெகிரிட்டி டெக்னாலஜி குரூப் சைனா. சைனாவில் இருக்கக்கூடிய இந்த குரூப் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யூஎஸ் ட்ரெஷரி ஆஃபீஸில், இது வந்து நம்ம ஊர் படி சொல்லணும் அப்படின்னா நம்ம ஆர்பிஐ மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு. இங்கே நம்ம சீக்ரெட் டாக்குமெண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அங்கே, அதாவது அமெரிக்காவில் சொல்லும்போது கிளாசிஃபைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பல சீக்ரெட் விஷயங்களை ஹேக் பண்ணி எடுத்து இருக்கு சைனா. இதுவும் ட்ரம்ப் பதவியேற்கும் முன்பாகவே biden ஆட்சியில் தான். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்கா எந்த நாடு மீது எல்லாம் பொருளாதார தடை விதிக்க போகுது, என்னெல்லாம் திட்டமிட்டு இருக்காங்க, இதையெல்லாம் சைனா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லும்போது ரஷ்யா மீது பொருளாதார தடை விதிச்சாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்தியா பாருங்க, ஓப்பனாக ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை குறைந்த விலைக்கு இப்போ வரைக்கும் நம்ம வாங்குறோம், வாங்கிக்கிட்டே இருக்கோம்.
ஆனால் தடை விதிச்சிருந்தாலுமே கூட அந்த நாட்டோட வேறு எந்த நாடெல்லாம் தொடர்பில் இருக்குது இப்படின்ற விஷயம் எல்லாமே இப்போ இந்த சீக்ரெட் மேட்டர் எல்லாமே தெரிஞ்சுக்கிச்சு சைனா. இது மட்டும் இல்லை, பத்தாவது குறைக்கு வந்து மூணு டெலிகம்யூனிகேஷன் தொலைத்தொடர்பு நிறுவனங்களையும் ஹேக் பண்ணி இருக்காங்க. ஸோ அங்கிருந்து தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனையும் எடுத்திருக்காங்க. யார் யார் கூட பேசியிருக்காங்க, எந்த மாதிரி டாக்குமெண்ட் ஷேர் பண்ணியிருக்காங்க, இப்படி எல்லா விஷயத்தையுமே வந்து சைனா வந்து எடுத்திருக்கு. ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் எடுக்கலப்பா, நாங்கள் சேஃபாக தான் இருக்கோம், சேஃபாக தான் இருக்குது அப்படின்னு biden ஆட்சி வட்டாரம் சொல்லுது. இப்படியான சமயத்தில் தான் ஹிலாரி கிளின்டன் அவர்கள் இப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசி ஆகணும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரபல டிவிக்கு அளித்த பேட்டியில் ஓப்பனாக ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, ட்ரம்ப்பும் ரஷ்யாவும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. தேர்தலில் ரஷ்யா ட்ரம்ப்புக்கு நிறையவே ஆதரவு தெரிவித்து இருக்கு. அப்போது நாங்களும், it means அமெரிக்காவின் குடியரசுக் கட்சியும் சைனாவும் ஏன் ஒன்று சேரக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. சைனா வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல நம்ம என்ன பேசணும் அப்படின்னா, இல்லை இது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ராகுல் அவர்கள் கூட அமெரிக்கா சென்றபோது பிரதமர் மோடி இந்தியா பற்றி கூட நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஸோ அதை இங்கே வந்து கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, பைடனோட சன் hunter biden உக்ரைனில் இருக்கிற ஒரு பயோ லேபில் இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிறதும் அந்த லேபுக்கும் சைனாவுக்கும் என்ன தொடர்பு ஏற்கனவே நம்ம டிஎம்ல பல வீடியோவில் பேசி இருக்கோம். இப்படியான சமயத்தில் தான் சைனாவில் இப்போ புதுசாக ஒரு வைரஸ் வந்து பரவிக்கிட்டு வர்றதை பார்க்குறோம். அந்த இடத்துல இதனால் பல மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் முழுக்க அட்மிட் ஆகிறது கூட இடமே இல்லாமல் நிரம்பி வழிகிறாங்க, க்யூவில் நிற்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி சில வீடியோக்களும் வைரலாக போய்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் ஒரு விதமான பதட்டத்துலையும் இருக்காங்க. ஏற்கனவே கொரோனா வரும்போது ட்ரம்ப் ஆட்சியில் நிலைமையை சமாளிக்க முடியாமல் எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லி சொல்லியே அப்போ நடந்த தேர்தலில் ட்ரம்ப்பை தோல்வி அடைய வச்சுட்டாங்க மக்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள். இப்போ என்ன அப்படின்னா, இருபதாம் தேதி பதவியேற்கும் இந்த சமயத்தில் சைனாவில் புதுசாக ஒரு வைரஸ் பரவியாச்சுன்னு நியூஸ் வருது. இது எல்லாம் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரலப்பா, இந்த நாட்டிலேருந்து சைனாலேருந்து வரவே இல்லை அப்படின்னு ஒரு சாரார் சொன்னாலுமே கூட இருக்கா இல்லையா அப்படின்றது எங்களுக்கு கேள்வி. முடிவாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, பிரிக்ஸ் மணி வந்தால் பொருளாதார தடை நூறு சதவீத வரி உயர்வு போடுவேன்னு ட்ரம்ப் சொன்னதும், அதுவும் அதாவது பிரிக்ஸ்னா தெரியும் இல்லையா, சி சைனா. ஸோ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். அதுவும் சைனா என்றால் ஒருபடி மேலே போய் சைனா பொருளுக்கு அதிக வரி போடுவேன்னு சொல்லி இருந்தார் இல்லையா ட்ரம்ப். இப்படியான சமயத்தில் தான் சைனா சைபர் அட்டாக் பண்ணி அமெரிக்காவின் சீக்ரெட் விஷயத்தை எல்லாமே எடுத்திருக்காங்க. ஆனாலும் அப்படியெல்லாம் இல்லை என சைனா மறுப்பு தெரிவிச்சு இருக்கு. இப்போ தெரிவிச்சு தானே ஆகணும், இல்லை அமைதியாக இருந்தால் அரசியலை சமாளிக்க முடியாது இல்லையா?
ஆக இந்த பாயிண்ட் எல்லாம் கனெக்ட் பண்ணி அப்படியே பார்த்தோம் அப்படின்னா ஒரு விதமான புரிதல் நமக்கு ஏற்படும். இவ்வளோதாங்க சங்கதி. மறக்காமல் உங்கள் கருத்தை பதிவிடுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காமல் ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி உடனே டிஎம் மெம்பராகவும் ஆயிடுங்க. வேறு ஏதாவது டாபிக் பற்றி தெரிஞ்சுக்க நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எங்ககிட்ட சொல்லுங்கள், அதை பற்றி பேசலாம். நம்ம சேனலில் உங்கள் பிராண்டிங் ப்ளேஸ் பண்ண ஸ்க்ரீனில் காமிக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில்ஸையும் அனுப்புங்க. நன்றி.